அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகராசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறையா நடந்திருக்குங்க கமாண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான எல்லாம் பாராட்டினாங்க சூப்பராக சொன்னீங்க சார் உண்மையிலே சொன்னது நடந்து சார் என்னுடைய சுய ஜாதத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறத மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் ஓகே இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படி கேட்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயூர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது சனி பகவான் பெயர்ச்சி பயிற்சியாகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி அதுன்னு பார்த்தோம் ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று பயிற்சியில் ஒரே ஒரு பயிற்சியை பாட்டு மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க பதட்டம் அடையிறீங்க ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டால் மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க சோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த பற்றி சொல்லினேன் யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதான் அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாமல் செய்த தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதான் சனி பகவானுடைய செயல்பாடு ஸோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறா ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமாக பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்களில் நன்மைகளையும் பல விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன்கேஸ் உங்க ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்ப ராசின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமா இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் கும்ப ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன அதாவது கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான் இப்ப சனி பகவானே உங்கள் ராசியில ரெண்டரை வருஷமா உட்கார்ந்தாரு ரெண்டரை வருஷமாக நீங்க எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி என்ன முயற்சிகள் எடுப்பதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு தாக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் அதே போல உங்கள் ராசியில அமர்ந்திருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான சிம்ம ராசியை பார்த்துருந்தாரு போல் உங்கள் ராசிக்கு மூணாம் வீடான மேச ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார் அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான விச்சக ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார் இந்த ரெண்டரை வருஷமாக கும்பராசிக்காரங்களுக்கு முயற்சிகளில் பலவிதமான தடைகள் இருந்திருக்கும் ஒரு விதமான மன அழுத்தம் இருந்திருக்கும் கனவு மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பலவிதமான போராட்டங்கள் புரிதல் இல்லாத தன்மைகள் கல்யாணம் முடிச்சுமே ஒரு மன மனசுக்குள்ளே ஒரு விதமான மன அழுத்தங்கள் ஏண்டா கல்யாணம் முடித்தோம் கல்யாணம் முடிக்காமே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் அவங்க மனசில் இருந்திருக்கும் அதே போல் தொழில் பண்ணியுமே தொழிலில் ஒரு லாபம் கிடைக்கல பல முயற்சிகள் எடுத்துட்டோம் பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது சரியான வேலை ஆட்கள் கிடைக்கல இப்படிங்கிற தன்மையில் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை கொடுப்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த சனி பயிற்சி நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு இந்த காணொளி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடான மீன ராசிக்கு சனி பகவான் செல்கிறார் பாதை சனியாக செல்வது உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான பாதைகளை தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பயிற்சி இருக்கப் போகிறது மன சோர்விலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது உங்கள் மனசில் பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கிற உங்களுக்கு இது எப்படி இருக்கும் அது எப்படி இருக்கும் நான் அதை என்ன பண்ணேன் இதை என்ன பண்ணேன் நான் ஏன் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தங்களுக்குள்ளேயே நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டரை வருஷமாக ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றத்தை சனி பயிற்சி மூலமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள் மன சோர்வு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படப்போகுது அதே போல் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரக பயிற்சிகள் மூலமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள் இந்த வருடத்தில் மூன்று கிரக பயிற்சிகள் ஏற்படப் போகிறது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நடைபெறுகிறது சனி பயிற்சி அதுக்கடுத்து குரு பயிற்சி அதுக்கப்புறம் ராகதேவி பயிற்சி ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு வருடமானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஃபஸ்ட்டு கொடுக்க போறது சனி பகவான் தான் மன அழுத்தத்தையும் நீக்கி மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொடுக்க போகிறாரு உங்களுடைய முயற்சி பல முயற்சிகள் எடுத்து ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகி உங்களுக்கான சரியான முயற்சியை நீங்கள் செய்யக்கூடிய ஆற்று இந்த சனி ஏற்பட போகுது உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த போராட்டங்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் யாரெல்லாம் கும்பராசியில் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு அதே போல் வந்து தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு சினிமா ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகம் உண்டு உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வந்து அந்த திறமைகள் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்பட போகுது அதே போல் கும்பராசியில் கடன் வாங்கிட்டேன் கடனில் ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது கடனை அடைக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கடன் பிரச்சனைக்கு ஒரு விடுதலை உண்டு நல்ல ஒரு மாற்றம் உண்டு புதிய கடன் மட்டும் மேக்ஸிமம் வாங்கிட வேண்டாம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா குழந்தை பாக்கியம் நம்மளுடைய கும்பராசினியர்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்களோ கடந்த ஒரு நான்கு வருடம் மூன்று வருடம் இரண்டு வருடம் அப்படி கல்யாணம் முடித்து குழந்தை பாக்கியமே கிடைக்கலைங்க ஸோ ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது கவலையாக இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசி பெயர்ச்சிக்கு அப்புறம் மற்றும் ராகுது பெயர்ச்சிக்கு அப்புறம் உறுதியாக உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு பல நாட்களாக மனசில் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு கனவாக போய்விடுமோ எதிர்பார்ப்புகள் அனைமே அனைத்துமே கனவாக மாறிவிடுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நம்மளுடைய கும்பராசினர்களுக்கு பல நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஆற்றல் பல நாள் சிந்தனைகள் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இந்த சனி பயிற்சி மூலமாக நம்மளுடைய கும்பராசினியர்கள் பெறப் உங்களுடைய புதிய நட்பு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் புதுவிதமான முன்னேற்றங்களையும் கொடுக்க போது திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு யாரெல்லாம் இரண்டாவது திருமணம் முடிக்க வேண்டும் என காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ ஃபஸ்ட் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்துலேருந்தே மார்ச் எந்திலேருந்தே உறுதியாக திருமண தடைகள் நீங்கி ஃபர்ஸ்ட் மேரேஜ் உங்களுக்கு முடியும் செகண்ட் மேரேஜ் அதாவது ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிஞ்சு டைவர்ஸ் அண்டு விடோ ஆகிட்டோம் ஸோ செகண்ட் மேரேஜாவது எங்கள் லைஃப்பில் இருக்குமா அப்படின்னு காத்திருக்கீங்க அப்படின்னா உறுதியாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் ஏற்பட போகுது ஸோ அதே போல் உங்களுடைய தேவைக்கேற்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீங்கள் செயல்படுத்திக்கோங்க மேக்ஸிமம் கும்ப ராசினிகள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடைய கர்மாவை அதிகமாக சமக்கக்கூடிய ஆற்றல் உண்டு ஸோ அதனால் முடிஞ்சளவு மற்றவர்கள் குடும்ப விஷயங்களை தலையிட வேண்டாம் உங்களுடைய வேலை உங்களுக்கான வெற்றிக்கான செயல்பாடுகளுக்கு என்ன விஷயங்கள் நீங்கள் முயற்சி எடுக்க நினைக்கிறீங்களோ ஸோ அந்த விஷயங்களை மட்டுமே கவனம் செலுத்தி முயற்சி எடுத்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உறுதியாக உண்டு ஸோ உங்களுக்கு நல்ல நேரம் நடைபெறும் காலகட்டங்களில் உங்களை உங்களுடைய ஆசைகளை தூண்டிவிட்டு ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை கூடிய தன்மையில யாராவது முயற்சி எடுத்தாங்கன்னா ஸோ அவங்ககிட்ட வெளியே வந்துடுங்க அதிக ஆசைகளுக்கு மாட்டிக்கிற வேண்டாம் பேராசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஸோ ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான கன்னீர் ராசியை சனி பகவான் பார்ப்பதுனால ஸோ அதிகபட்சம் இல்லிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்கள் மற்றும் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மூன்று விஷயங்கள்லையுமே தலையிடுவதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும் உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் கும்பராசினியர்கள் இந்த விஷயங்கள்லாம் அதாவது மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா தவறான செயல்பாடுகள் தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாமல் கரெக்டாக இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என முயற்சி எடுத்தால் மேக்ஸிமம் பழைய வண்டி வாகனங்கள் வாங்கிக்கோங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அதுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருக்கா பார்த்துக்கோங்க ஏன்னா கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களை பழைய வண்டி வாங்குவது நல்லது அப்படின்னு நமக்கு இன்டிமேஷன் பண்ணுது ஸோ இருந்தாலும் புதிய வண்டி தான் வாங்குவேன் அப்படின்னு நினச்சி திங் பண்ணுற நம்மளுடைய கும்பராசிரியர்கள் யாராவது இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக புதிய வண்டி வாங்குவதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வலியுறுத்த முடியும் ஸோ அதே போல் உங்களுடைய தாயாரி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க சுகஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் நாலாம் இடத்த சனி பார்க்கறனால பார்க்கறதுனால உங்களுடைய பொருள் உங்களுடைய சுய சம்பந்தப்பட்ட உறவு அவங்கக்கிட்ட நீங்கள் சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று நினச்சிங்க தப்பு இல்லை அதை விட்டுட்டு மறைமுகமான உறவு மறைமுகமான மற்றவர்களுடைய பொருளை நீங்கள் எக்கார்ந்து கொண்டும் தொட்டுவிடக்கூடாது அப்படி ஏதேனும் முயற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதற்கான எதிர்வினையான செயல்பாடை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்துடும் ஸோ உங்கள் பொருள் உங்களுடைய உறவு உங்களுடைய கனவு மனை ஒற்றுமை ஸோ இதில் நீங்கள் உங்களுடைய சுய சந்தோஷத்தை பெறுவது தவறல்ல அதில் எந்த தடையுமே கிடையாது மற்றவர்கள் பொருள் மீதோ மற்றவர்கள் மீதோ தேவையில்லாத ஆசைகள் வைத்து நீங்கள் மாற்றிவிடக் கூடாது என்பதற்காக இதை தெளிவாக சொல்லியிருக்கேன் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறுகின்ற சனி பயிற்சி கும்பராசினியர்களுக்கு அற்புதமான மாற்றங்களையும் பலவிதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆற்றலாக இருக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பயிற்சி மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக போகுது என்பதை காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன் யாருக்கெல்லாம் உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகளை மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சு அதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை வழிபாடும் முறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறீங்களோ ஸோ அனைவருக்குமே என்ன சொல்கிறேன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு அனைத்து விதமான கேள்விகளுக்கும் துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வழிபாடு முறைகள் பரிகார முறைகளை கூட காத்திருக்கிறேன் இந்த காலகட்டங்களில் சனி பயிற்சி காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் சிவன் ஆலயங்களில் சென்று கால பைரவர் வழிபாடு செய்வது மூலமாக காலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் முழுமையாக பெற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன் இந்த வீடியோவை பார்த்துக்கொண்டிருக்கும் அன்பான நேர்கள் கும்பராசி நேர்களாக இருந்தாங்க மற்றும் காணொலியை பார்த்துக்கொண்டிருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசி நன்றி